ஹலோ, thanks.
மக்களே, welcome back to Vikram vlogs. இன்றைக்கி தான் இந்த மாட்டு பொங்கல். இன்றைக்கி நம்ம சூரியூர் ஜல்லிக்கட்டு போக போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஆறு. ஜல்லிக்கட்டு போனோம் அப்படின்னா கரெக்டாக வந்து நாங்கள் எப்போதுமே அஞ்சு மணிக்கு கிளம்புறோம். நீ வந்து ஆறு மணிக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அதான் வந்து நம்ம ப்ரோ கிளம்பிட்டு இருக்காப்புல. கேமரா பேக்கு எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி கரெக்டாக வச்சுட்டேன். பவர் பேங்கு, கேமரா பேக் எல்லாம். சூரியூர் ஜல்லிக்கட்டு தான் இன்றைக்கி போக போகிறோம். ஸ்டேடியத்தில் இருக்குல்ல, அந்த ஊர் ஜல்லிக்கட்டு தான் இன்றைக்கி போக போகிறோம். ஸ்டேடியத்தில் கட்டி இந்த ஸ்டேடியம் கட்டி நடக்கிற இன்றைக்கி தான் முதல் ஜல்லிக்கட்டு அந்த ஊரில், சூரியூரில். கரெக்டாக கிளைமேட் கட்டுறேன் பாருங்களேன், எப்படி இருக்குன்னு வெளியில் எவ்வளோ இருட்டுனா பனியை பாருங்க. இந்த இருங்க வச்சு கட்டுறேன். பனி பனியை பனியை பாருங்க. சரியான கிளைமேட்டு மகளே, சரியான குளிர். போன வருஷம் இந்த நாள்லாம் வந்து இந்த குளிர்லாம் குளிராது. எப்போதுமே நான் பார்த்தீங்கன்னா பைக்கில் காலைல விடிய காலைல தான் போவேன். இந்த மாதிரிலாம் குளிராது. இன்னைக்கு வெளிலேருந்து பார்க்குறப்ப சரியான குளிர். வருஷம் வருஷம் ஜல்லிக்கட்டு வந்து பைக்கில் தான் போவேன் எல்லா ஊருக்குமே. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு வருஷம் போயிட்டு இருக்கேன் ஜல்லிக்கட்டுலாம். இவ்வளோ குளிர்லாம் வந்ததே கிடையாது எந்த இதுக்குமே. இந்த இதெல்லாம் கரெக்டாக இருக்கானு பாரு. காசு எங்கே தான் வைக்கிறியா மறைச்சு? ம் ஜல்லிக்கட்டு போகிறோம் வந்து ஜாலியாக இருக்காங்கன்னு நினைக்க முடியாது. வீடு இருக்கிறப்பலாம் நல்லா பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளனை கிளம்பணும், கிளம்பிட்டு வந்து பனியில் போகணும். சாப்பாடு எல்லாமே நம்மளே அரேஞ்ச் பண்ணி சாப்பிடணும்.
ஆமாம்மா.
ம் கிளம்பலாம். பேக் பேக் எல்லாம் இருக்காங்க, பவர் பேங்கு, கேமரா எல்லாம் இருக்கான்னு பாரு. இது போட்டுடா.
அதே மாதிரி இந்த ஜல்லிக்கட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டை நம்பி தான் இந்த பறவை வச்சுருக்காங்க.
மக்களே,
இதெல்லாம் வந்து நல்லா சாப்பிடுங்க. அவங்களுக்கு உதவி செஞ்சு பாருங்க. கூட்டத்துக்கு வந்து அவங்க நம்ம ஜல்லிக்கட்டை நம்பி தான்
வீடியோ கார்டு போட்டு நீ வீடியோ எடுக்கலாம்.
இதை வந்து நம்ம பண்றாங்க.
வச்சுக்கிறேன்டா. எப்ப சரியான பண்ணிட்டா கரண்ட் இங்க இங்க இருக்கு.
அவங்களுக்கு இடையூறு இல்லாம அவங்களுக்கு வந்து உணவு
வரேன், இதெல்லாம் போட்டு வச்சுட்டு வரேன். கேமரா பேட்டரி எல்லாம்.
மக்களே, இதான் பாத்தீங்கன்னா சூரியூர் கலா, திருச்சி சூரியூர். மதுரையில எப்படி இருந்துச்சு? எனக்கு தெரியல.
இந்த கேமரா எக்ஸ்ட்ரீம் அந்த இது
அதே மாதிரி மாவட்ட வீரர்கள்
சரி வா, போய் சாப்பாடு தேவை தப்போம்.
ஐயா நம்ம குட்டையை அவுத்துட்டீங்களா கொண்டு இல்ல இல்லையா?
சாப்பிடறத உண்மையில கூப்பிட்டேன் உன்னை, உண்மையில சாப்பிடறதா கூப்பிட்டேன். ஏமா சத்தியமா நீ இல்லப்பா சாப்பிட கூப்பிட்டேன், நீ வரல.
உன்னைய
என்னண்ணே
அதனாலதான் இப்ப நானும் ஒரு குழு
எங்கேயாவது ஒரு வேடிக்கையிலாவது நீ மேலே ஏறி உட்கார வச்சு பாட்டா விடான்னு.
எங்க இருக்கீங்க? வரேன்.
ஆனா நீ அதை பண்ணவே மாட்டடா.
எனக்கா இல்ல, எனக்கு ஆசைதான். நானும் என்ன பண்றது, வீடியோ கலெக்ட்
சரி தாரேன்.
என் பேண்ட் இன்னைக்கு இந்த ஒரு மாடு அட்டியல்ல பாஞ்சு கிழிஞ்சிருச்சு இருக்கிறாங்க.
பண்ணல. ஆனா நீ ஒரு வார்த்தை சொன்ன பாரு, சத்தியமா சத்தியமா மனசுல நினைப்பேன். நான் இவர் ராசி அப்படிங்கறதாலதான் எப்ப மாடு கயிறு மாத்த முடியாம இல்ல, மூக்காத்தோட ஓட்டி போக முடியும் என்னால. ராசி அப்படிங்கறதாலதான் உன்னை இல்ல இல்ல ஏமா சத்தியமா அதுக்காண்டி இங்க பாரு.
ரெக்கார்டுக்காக போடுறான்.
ஆனா நீ எந்த ஒரு விஷமா எடுத்துக்கிற? ஆஹ் இவர எங்க மாமா மாதிரி விஷம்.
மாமன் என்ன பெருமை, நான் மவளை கூட்டிட்டு வந்து ஏமாந்து போறாரு.
இல்ல இல்ல
அதான் வேதனை.
ஐயா ஐயா அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை குழந்தை அப்புறம் இருந்துக்கிறான். என்னடா
நாடகம்
அவங்களெல்லாம் பாராட்டணும், எவ்வளவுதான் வந்து பாக்குறாங்க.
யார
நாடகம்
நிறைய பேர்த்த இப்ப நாடகம் போறாங்க, நிறைய பேர் இருக்காங்க நாடகம். இல்ல இல்ல இரு இரு ஸ்டேட்டஸ் போற ரைட்டு. நீ வந்து ஒரு மாட்டுக்கு போயிட்டு இன்னொரு மாட்டுக்கு போயிட்டு இன்னொரு மாட்டுக்கு போயிட்டு அது ஏன் அந்த கோயில் மாட்டை போட்ட? அது எதுக்கு தெரியும்டா.
எது
இல்ல இல்ல
பிரியாணி எங்கிட்டாவது வாங்கி தரியா?
வாங்கிட்டா வா, வாங்கி தரேன், சாப்பிடுவோம் வாங்க. எல்லாம் என்ன என்ன வாங்க சாப்பிட போவோம்.
பிரியாணி வாங்கி தரேங்கிறான்,
சாப்பிட போவோம் வாங்க.
மறுபடியும் அடி வாங்க முடியாது.
கிழிஞ்ச சட்டை ஜல்லிக்கட்டு சட்டை.
கிழிஞ்ச சட்டை இல்லடா, இந்த உள்ள வந்தப்போ ஒரு மாடு பாய வந்துருச்சு, கொம்ப பிடிச்சி இப்படியே தாண்டி இந்த சீரெல்லாம் உளுந்து பேண்ட் எல்லாம் கிழிஞ்சு போச்சுடா எனக்கு.
ஆனா இங்க இங்க பாத்தியா தாண்டி குதிச்சா போலீஸ் ஒண்ணு அடிக்க போறாங்க இங்கெல்லாம். யாரு அதான் ஜல்லிக்கட்டு இருக்கு.
அப்புறம் மாடு வாஞ்சது காட்ட முடியல.
போறோம்.
நாங்க இப்போ இருக்கிறோம். மாப்பிள்ளை வந்து ஒரு வாரமா குளிக்காம வந்திருக்காரு, அதனால ஒண்ணும் முடியலையா? மாப்பிள்ளை காட்டு
ஏன் வீடியோ கேட்டா எட்டி எட்டி ஓடுற? இங்க வா.
வீடியோ
ஏ விக்ரமா, அங்க பிரியாணிடா.
பிரியாணி வாங்கி தெரியா? ஏன்னா பிரியாணி தெரியா? ஆ சரி வாங்க சாப்பிட்டு போவோம் வாங்க. உண்மையில சாப்பிடு போடு. பத்து ரூபா. மகோதயப்படியில வந்து சாப்பாடு பஞ்சம் கிடையாது, செலவு மிச்சம் உனக்கு மிச்சம்.
ஓகே,
உண்மையாதான்டா.
யார் போடுற? கரெக்டா போடுறாரா?
ஆமா பத்தாயிரம் காலைல சாப்பிட்டு வாங்க. சாப்பிட்றேன் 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 போறான் ஏதாச்சும் அவ்வளவுதான்.
அங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல. நீ செவலை என்ன பண்றேன்னா கொம்பை மட்டும் திருப்பி.
யாரும் அப்படிதான் யார் மாடு சொல்றாங்க?
ஆமா ஆமா.
ஒரே மாடு.
இல்ல இல்ல ஐயா
இதுக்கு முன்னாடியே நம்ம தான் வேண்டாம்.
வீட்டுதான் மர பார்ப்போம். பேச்சுதான் இங்க. அவன் ஃபர்ஸ்ட் மாட்டை பார்ப்பான், சாப்பிட ஃபர்ஸ்ட் மாடை கொண்டா வாடா. மாடா ஏ பிரியாணி வாங்க வாங்க, வீட்டு சாப்பாடு அப்பதான் சாப்பிடலாம்.
பிரியாணியா இல்ல வெறும் குஸ்காவானா? சரி
வாயா. ஏய் வாத்தல.
எல்லாம் தீவிரவாதி எல்லாம் வீடியோ இருந்துங்கப்பா.
அடுத்த மாடு அது டாடா
பாரு, தீவிரவாதி வீடியோ ஆயிடுங்க.
Vikram vlog guys. Hi guys, ரொம்ப நாள் வீடியோ வரல நினைக்காதீங்க, கொஞ்சம் வேலையா இருக்கேன், அதனால. வெற்றி
என்ன உள்ளே
யாரு?
சாப்பாடு சாப்பிடலையா?
அதுதானே புடிக்க போறேன், வாங்க.
எங்க
வாங்க.
இங்க
நல்லா இருக்கீங்களா?
போலீஸ்
ஜல்லிக்கட்டு போறோம் தெரியல.
தொடர்ந்து நடத்த முடியும்னு சொல்லிட்டாங்க அதிகாரி. அதிகாரி சொல்றதை
இப்ப நாங்க எங்க போறோம்னா மாடு பிடிக்க போயிட்டு இருக்கோம்.
நூத்தி எழுபத்தி ரெண்டா?
நூத்தி இருபத்தி ரெண்டு. ஆமா, இங்க பாருங்க, ஏன் இப்ப விளாட் இருக்கா வச்சுக்கங்களேன். இதுல இல்ல இல்ல இதை வச்சு டோக்கன் வாங்குறான்.
ஓ இரியா, நைட்டு கூட ட்ரை பண்ணுவோம்.
மாதாவை பத்தி வாங்கி கொடுத்தேன். மாதாவை முப்பத்தி ஒண்ணு.
ஆஹா,
ஏய், நான் சொல்லிட்டேன், நான் மாதாவத்துக்கு ஒரு மாடு போனா ஒரு மாடு போடுவேன்.
வாங்கி தர முடியாதா?
யார் பேர்ல லவ் பண்ண இப்ப? யார் பேர்ல?
அவங்க பேர்ல
அப்புறம் இதான் டோக்கன் ஆயிட்டு இதான் டோக்கன் பேர்.
இல்ல, நம்ம பொம்மை பேர்ல
அந்த ஒருத்தவங்க வாங்கி தராங்க, அவங்க பேர்ல அவருங்கன்னு சொல்றாங்க.
சரி,
என்னடா
அது எனக்கு தெரியும், நான் பொய்யா சொல்றேன். அப்புறம்
வண்டி சாவி கொண்டு கொடுத்தனா
என்கிட்ட தான் இருக்கு.
இப்ப அதனால டோக்கன் வாங்கி தர முடியாதுப்பா.
வாங்கி தந்து தொலைறேன் வா.
அதானே வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கு, எல்லாம் குழந்தையெல்லாம் பாத்துக்க.
மூணு மூணு தரேன் இருக்காங்க அந்த தட்டி.
எனக்கு கம்மியான டோக்கன் நூறு கிலோ வேணும், நூறு கிலோ வேணும்.
குழந்தை எத்தனை வேணுமா?
நூத்தி இருபத்தி மூணு நம்ம வச்சிருந்தது. நீங்க வாங்கி விட்டு நூத்தி முப்பத்தி ஒன்பது, கதிருக்கு இரநூறு நூத்தி தொண்ணூத்தாறு நினைக்கிறேன். இதோட கம்மியான டோக்கன்லாம் வாங்குறேன். என்ன தஞ்சாவூர்ல தான் இது போட்டுறாங்க காசு அநியாயம்.
என்னடா இது மதுரையில இருந்து அடிக்கிறாங்க, இல்ல யாரும் பிராங்க் பண்ண அடிக்கிறாங்களா?
மெயின் தஞ்சாவூரா?
இல்ல இல்ல, மதுரையில தான் இருக்கு.
சும்மா விளாக்ல போட்டுருக்கேன். விக்ரம் விளாக்ண்ணே, விக்ரம் விளாக்ண்ணே.
என்ன விளாக் தலைவர?
ஆமாண்ணே,
ஹலோ ஹலோ
தேங்க்ஸ்ண்ணே.
ஹலோ ஹலோ. ஆ ஓகே வந்துருச்சுண்ணா. ஒரு காஸ்டியூமை மாத்துறான்னா அதை மாத்த மாத்துற.
ஏன்டா சத்தியம் போடுவாடா? இந்த காஸ்டியூம் என்னடா? இங்க பாரு, இந்த காஸ்டியூம் வேணா. இல்ல இதுக்கு என்னடா?
ஹலோ
ஆ தம்பி, இந்த காஸ்டியூம் போறா தம்பி, நல்லா தானே இருக்குது.
ஹலோ
இங்க வாடா தம்பி, நல்லா தானே இருக்கு காஸ்டியூம் பாருங்கறான்டா தம்பி.
ஹலோ,
இதுக்கு மேல போறா தம்பி, வாடா தம்பி. பால் மாடா.
நூத்தி எழுபத்தி ரெண்டா வண்டி எடுத்து வந்துறியா?
மாதா மாதா கோட்டை போய்
செருப்பு செருப்பு வேணாமா?
அது எதுக்கு உறக்க மாதிரி இருக்கு.
ஆ வீடியோ வீடியோ எல்லாரும் நம்மளே பாக்குறேன்.
சார், அது அடிங்க சார், மாடு உடச்சு உடச்சு வச்சிருக்காங்க சார். ஆமா சார். சார் இங்க பாருங்க. அது வராது, ஒரு நூத்தி ஐம்பது ரூபா பொய் சொல்லிட்டு இருக்காங்க. மாட்டை என்ன சார் பண்றது?